தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் வன விலங்குகளை வேட்டையாட முயன்ற 7 பேர் கைது செய்யப்பட்டனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜன்,
வணக்கம் பத்மநாதன். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வனவிலங்குகளை வேட்டையாடியதாக நாட்டு துப்பாக்கியுடன் 7 பேர் கைது. அவர்களுக்கு 5,60,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது பத்மநாதன், தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி என்பது ஒரு அடர்ந்த வனப்பகுதியாகும். இங்கு நாள்தோறும் வனவிலங்குகளை வேட்டையாடுவதும் அரிய வகை மரங்களை வெட்டி கடத்துவதும் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனால் வனத்துறையினர் தீவிரமாக அதாவது ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் சிவகிரி வனப்பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த 7 நபர்கள் துப்பாக்கியுடன் வனவிலங்குகளை வேட்டையாடுவதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் அந்த பகுதியில் வனத்துறையினர் தீவிரமாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு கரும்பு தோட்டத்திற்கு மிளா, முயல், மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் வந்து செல்வதாகவும் அது அந்த வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக நாட்டு துப்பாக்கியுடன் வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அப்போது முருகன் என்பவர் கரும்பு தோட்டத்தில் நாட்டு துப்பாக்கியுடன் பதுங்கியிருந்த தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை வனத்துறையினர் கைது செய்து அந்த 7 பேரையும் கைது செய்ததோடு அவர்களுக்கு ஒரு நபருக்கு 80,000 முதல் மொத்தம் 5,60,000 ரூபாய் வரை இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வனத்துறையினர் பல்வேறு வழிகள் மூலமாக அறிவுறுத்தி வந்தாலும், அதாவது வேட்டை விலங்குகளை வேட்டையாடுவதும் அரிய வகை மரங்களை வெட்டி கடத்துவதும் அதாவது தடை செய்யப்பட்ட பகுதிக்கு செல்வதும் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றன. ஆனால் அது கண்டுகொள்ளாத இந்த ஒரு சில குற்றத்திற்காக இந்த மக்கள் அந்த பகுதிக்கு சென்று வனத்துறையிடம் மாட்டிக்கொள்வதும் தொடர்ந்து அவர்களிடம் இருந்து மீட்பதும் என்று தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த 7 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது சில தினங்களுக்கு முன்பு இதே போல் செங்கோட்டை அருகே உள்ள ஒரு மரம், அதாவது தேக்கு மரம் வெட்டி கடத்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளது. தினந்தோறும் இந்த மாதிரி வன சம்பந்தமான இந்த குற்றச் செய்திகள் தினந்தோறும் தென்காசி மாவட்டத்தில் நடந்து வருகிறது. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.